தற்பெருமையின் குழந்தைகள். தற்பெருமைக்கெல்லாமா குழந்தைகள் இருப்பார்கள் என்று கேட்டால், ஆம், தற்பெருமைக்கு குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று சொல்லி தூய பவுல் இன்றைய முதல் வாசகத்தில் யார் யாரெல்லாம் அந்த குழந்தைகள் என்றும் குறிப்பிட்டு சொல்கின்றார். எத்தனை குழந்தைகள் இருக்கிறார்கள் தெரியுமா? தற்பெருமைக்கு 9 குழந்தைகள் இருக்கிறார்கள். முதலாவது குழந்தை இயேசுவின் வார்த்தைக்கும் போதனைக்கும் ஒத்து போகாத செயல். இப்பேற்பட்டவர்களெல்லாம் தங்களைத்தான் முன்னிறுத்துவார்களே ஒழிய கடவுளை முன்னிறுத்துவதில்லை. கடவுளையே முன்னிறுத்தவில்லை என்றால் நம்மளையெல்லாம் முன்னிறுத்தப் போகிறார்களா? ஆகவே இப்பேற்பட்ட கடவுளின் பேச்சை கேட்காதவர்களெல்லாம் தற்பெருமை கொண்டவர்கள். இரண்டாவதாக தற்பெருமை கொண்டவர்கள். தற்பெருமைக்கு நான் தான் பெரிது, மற்றவர்களெல்லாம் ஒன்றுமே இல்லை என்ற ஒரு எண்ணம் உண்டு. இப்பேற்பட்ட எண்ணம் கொண்டவர்கள் தற்பெருமையின் குழந்தைகள். மூன்றாவதாக ஒன்றுமே தெரியாதோர். இந்த ஒன்றுமே தெரியாதோர் எல்லாம் தெரிந்ததை போல காட்டிக்கொள்வார்கள். அப்படி காட்டிக்கொள்ளும் பொழுது எனக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணம் அவர்களை அறியாமலே வெளிப்படும். ஆகவே இவர்களும் தற்பெருமையின் குழந்தைகள் தான். நான்காவது விவாதம் மற்றும் சொற்போரில் ஈடுபடுவோர். இவர்களுக்கு ஒரு எண்ணம் உண்டு, தான் ஒரு பெரியாளாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே விவாதங்களிலும், தேவையற்ற விவாதங்களிலும் சொற்போர்களிலும் ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள். அங்கு எது மேலோங்கி நிற்கிறது? தான் என்ற எண்ணம். ஆகவே இவர்களும் தற்பெருமையின் குழந்தைகளே. ஐந்தாவதாக பொறாமை. பொறாமை என்றால் என்ன? என்னை விட மற்றவர்கள் பெரியவர்கள் இல்லை. ஒருவேளை அவர்கள் பெரியவர்களாக இருந்தால் அவர்களிடம் அது இருக்கக்கூடாது என்று நினைக்க தோன்றுகிறது அல்லவா? அந்த எண்ணம் என்னிடமிருந்து வெளிப்படுவதால் அதுவும் தற்பெருமையின் குழந்தையே. ஆறாவதாக போட்டி மனப்பான்மை. போட்டி என்று வருகின்ற பொழுது எனக்கு சரிசமமாக யாரும் இருக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணம் ஒருவரிடம் இருக்கிறது அல்லவா? ஆகவே அதுவும் தற்பெருமையின் குழந்தையே. ஏழாவதாக பழிச்சொல். பழிச்சொல் என்று வரும்பொழுது தன்னை யாரும் எதுவும் சொல்லிவிடக்கூடாது, மற்றவர்கள் பெயர் எப்படி கெட்டு போனாலும் பரவாயில்லை என்கின்ற எண்ணம் மேலோங்கி நிற்கும். ஆகவே அதுவும் தற்பெருமையின் குழந்தையே. எட்டாவதாக பொல்லாத யூகங்கள். எதையாவது ஒன்று நான் யூகித்துக் கொண்டு அதை மற்றவர்கள் மேல் சுமத்துவது. அங்கு எது மேலோங்கி நிற்கிறது? எனது எண்ணம் தான் மேலோங்கி நிற்கிறது. ஆகவே அதுவும் தற்பெருமையின் குழந்தை. ஒன்பதாவதாக ஓயாத மோதல்கள், சண்டைக்கோழி என்று சொல்வார்கள் அல்லவா? இப்பேற்பட்டவர்கள் எப்பொழுதும் தங்களை பற்றிய சிந்தனையே உடையவர்கள். ஆகவே அதுவும் தற்பெருமையின் குழந்தையே. இந்த 9 குழந்தைகளை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்வோம். ஒருபோதும் தற்பெருமையின் குழந்தைகளை நாம் வளர்க்கவே கூடாது. நாம் கடவுளின் குழந்தைகளாக மட்டுமே வளர்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.